Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பீர்க்கங்காய் கூட்டு. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ஹாஃப் கேஜி. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு பீர்க்கங்காய் சீசன் ரொம்பவே நல்லா கிடைக்கும். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பீர்க்கங்காய் இந்த அளவுக்கு நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பருப்பு கூட வேக வைக்கும் போது கரெக்டாக வெந்து வரும். அதுக்கு ஒரு தேங்காய் மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு பெரிய தக்காளி பழத்தை மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். பாசிப்பருப்பு வந்துட்டு நல்லா ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். தோல் வந்துட்டு ரொம்ப எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கங்கே தோல் இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு பெரிய தக்காளி பழமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்துட்டு அதே ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் வந்து தண்ணி காய் நிறையா தண்ணி விடும். அதனால தண்ணி அந்த பருப்புக்கு அளவாக மட்டும் சேர்த்துக்கோங்க. காய்க்கு வந்துட்டு நல்லா காய் தண்ணி விட்டு வெந்து வரும். அதனால தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டுறலாம். உங்களோட குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் விடுங்க. இப்போது இந்த தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், மூணு பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போது நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. அந்த பருப்புமே ரொம்ப குழையலை, ஆனால் வெந்து மலர்ந்து வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை திரும்பவும் அடுப்பில் தூக்கி வச்சுட்டு லைட்டாக கொதி பிடிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்க்கும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஒரு நிமிஷத்துலேயே அந்த பருப்பு வந்துட்டு தண்ணியெல்லாம் வாங்கிட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த டைமில் நம்மளுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு பத்தலை, கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போது இந்த மாதிரி கூட்டு ரெசிபிக்கெலாம் ரொம்ப நல்லா ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா ரெண்டு காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க.
நான் வந்துட்டு காரம் போதுன்றனால ஒரு காஞ்ச மிளகாய் ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த கூட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சுவையான பீர்க்கங்காய் கூட்டு சுலபமான முறையில் ரெடி ஆயிருச்சு. இது வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லா காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.